என் பேர் ஜெனிஃபர். நாங்க வந்து குன்னம் கிராமத்துல இருந்து வரோம். எங்களுக்கு வந்து அண்ணனை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம். எ- அண்- எங்களுக்கு வந்து TVK ஓட்டு வந்து எல்லாமே வந்து எல்லா எங்க ஃபேமிலி ஓட்டு எல்லாமே எங்க அண்ணனுக்கு தான். எங்க அண்ணனை பார்த்தது வந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்ற வார்த்தையே இல்ல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு வந்து நிறைய அறிவுரை எல்லாம் சொல்லியிருக்காரு. அதை பார்த்த உடனே எங்களுக்கு பேச்சே வரல, வார்த்தையே வரல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க அண்ணன் எங்களுக்கு வந்து எங்க ஃபேமிலி ஓட்டு எல்லாமே எங்க அண்ணன் தான். எங்க அண்ணன் தான் வந்து வருவாரு இங்க. எல்லா பிரச்சனையும் பத்தி பேசினாரு. அது எல்லாமே வந்து சந்திச்சு தருவாரு.
காஞ்சிபுரத்துல பஸ் ஸ்டாண்ட பத்தி பேசினாரு.
பஸ் ஸ்டாண்ட பத்தி பேசினாரு.
ரொம்ப ரொம்ப வருஷ காலமா பஸ் ஸ்டாண்ட் வந்து அப்படியே இருக்குது.
விவசாயங்கள் வந்து உ- உயரணும், அதை பத்தி எல்லாம் பேசினார். பாலாறு பத்தி, மணல் பத்தி எல்லாமே வந்து பேசினாரு.
மணல் கொள்ளையடிக்கிறத பத்தி பேசுனாரு.
ஆமா, தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க. ஒரு தற்குறி போ- ஓட்டு போட்டாதான் வந்து முன்னேற முடியும். அந்த தற்குறி ஓட்டு போட முடியும்னா எப்படி முன்னேற முடியும் சொல்லுங்க? அதனால வந்து எங்க ஓட்டு எல்லாமே எங்க அண்ணனுக்கு டிவி டிவி கேக்குதான், எங்க அண்ணனுக்கு தான் போடுவோம். அதுக்கப்புறம் எங்க அண்ணனை பத்தி சொல்றதுக்கு வந்து எங்களுக்கு வார்த்தையே இல்ல. அவ்வளவு வந்து எங்களுக்கு வந்து பண்ணிருக்காரு. Thank you.
பண்ணுவாரு, இனிமே இனிமே பண்ணுவாரு.
பண்ணுவாரு, இனிமேவும் பண்ணுவாரு.
பண்றது எல்லாமே எங்களுக்கு வந்து அறிவிச்சிருக்காருல, இனிமே அப்படி பண்ணுவாரு நாங்க நினைக்கிறோம்.
எல்லாமே TVK தான் எங்களுக்கு. Thank you.
அதன்படி அவர் செய்வாரு நாங்களும் விரும்புறோம். செய்வாரு, கண்டிப்பா செய்வாரு. ஆமா, கண்டிப்பா அவர் செய்வாரு. இருந்த இந்த ஆட்சிகள்லாம் இருந்ததை விட இப்ப வந்து இல்லாதவங்களுக்கு இடம் தரேன்னு முதல்ல சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து அவர் செய்வாரு நாங்க வந்து நினைக்கிறோம். ஆனா கண்டிப்பா அவர் செய்வாரு நாங்களும் செய்வாரு, கண்டிப்பா செய்வாரு. தளபதி செய்வாரு. ஏன்னா அவர் பேசுனதே எங்களுக்கு ஒரு ரொம்ப ஆறுதலா இருக்குது. அவ்வளவு ஒரு சந்தோஷம், எங்களால வார்த்தையே சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை அவர் வந்து எங்களுக்கு பகிர்ந்துட்டு போயிருக்காரு. மக்கள் மத்தியில வந்து அவர் ஒரு பெரிய இடத்துக்கு தான் வருவாரா கண்டி. மத்த ஆட்சிகளை போலலாம் இந்த மாதிரிலாம் இந்த ஆட்சியில வரவே வராது. டிவிக்கே கண்டிப்பா வரும், வருவாரு. கலையரசி வருவாரு, கண்டிப்பா செய்வாரு மக்களுக்கு.